பழமையை போற்றுவோம் பொக்கிஷம். இந்த பகுதியில் இப்போது நாம் பார்த்து கொண்டிருப்பது 1942 வெளியான கலைமகள் பதிப்பகத்தில் கலைமகள் இதழில் ஒரு பொங்கல் மலராக இந்த அட்டை வெளியாகியிருக்கிறது. இது ஒரு அரிய பொக்கிஷம் என்று சொல்லலாம். 1947 சுதந்திரம் அடைவதற்கு முன்பே 5 ஆண்டுகளுக்கு முன்பு இந்த பத்திரிகை கலைமகள் என்ற பத்திரிகையில் பொங்கல் மலரில் இப்படி ஒரு அட்டைப்படம் வெளியாகியிருக்கிறது. இது நமக்கு பொக்கிஷமாகும். இந்த பொங்கல் மலரில் பாரதியாருடைய கவிதைகள் இடம்பெற்றிருக்கின்றன, கூப்பாராவுடைய சிறுகதைகள் இடம்பெற்றிருக்கின்றன. அது மட்டுமல்லாமல் நிறைய கார்ட்டூன்கள், கவிதைகள் போன்றவை இடம்பெற்றிருக்கின்றன. அந்த இதழில், அந்த பொங்கல் மலரில் சக்கரவர்த்தி ராஜகோபாலாச்சாரியார் ராஜாஜி அவர்கள் 1942 இந்த வெளியான பொங்கல் மலரில் கலைமகள் இதழில் பாரத பொங்கல் என்ற தலைப்பில் ஒரு கட்டுரையை வெளியிட்டிருக்கிறார். அந்த கட்டுரையை இப்போது படிக்கிறேன், கேளுங்கள். இன்று நம் வீட்டில் பொங்கல் நன்றாய் பொங்கிற்று. ஆரவாரத்துடன் சங்கராந்தி நடத்துகிறோம். ஆனால் நம் வீடு என்பது தேன் கூட்டில் அடங்கிய ஒரு கண்ணறையே ஆகும். கூடின்றி கண்ணறைக்கு என்ன வாழ்க்கை உண்டாகும்? பாரத நாடும் பாரத சமுதாயமும் ஒரு நல்ல தேன் கூடும் அதில் வாழும் தேனீக்களும் போன்றன என்று நாம் அறிய வேண்டும். அறிந்து கொண்டாலும் போதாது. தேனீக்கள் பிறந்து இறகு முளைத்தவுடன் உணர்ந்து வேலை செய்வது போல் நமக்கு பொங்கும் உணர்ச்சியும் தன்னை மறந்து சமுதாய சேவை செய்யும் மனவோட்டமும் வேண்டும். தேன் கூட்டிலுள்ள தாய் தேனியே பாரத தாய். அது தன் குலத்தின் தாயும் அரசியுமாகும், தெய்வமும் ஆகும். கூட்டின் உயிரே அது என்றாலும் பொருந்தும். அவ்வாறே நாமும் நம் பாரத தாயும். கூடின்றி கண்ணறையில்லை, கண்ணறையின்றி கூடில்லை. குடும்பத்தை சரியாக கவனித்துக் கொண்டிருக்க வேண்டும். ஆனால் கூட்டையும் மறக்கலாகாது. பாரத கூட்டினுக்கு இன்று பொங்கலில்லை.
நாம் நடத்தும் விழா வெறும் கண்ணறை பொங்கல்தான். கூட்டு பொங்கல் எந்த தேதி? அது பஞ்சாங்கத்தில் இல்லை. நம்முடைய மனோதைரியத்திலும் சமுதாய உணர்ச்சியிலும் அந்த கணக்கு புதைந்திருக்கிறது. இப்படி ஒரு கட்டுரையை பாரத பொங்கல் என்ற தலைப்பிட்டு சக்கரவர்த்தி திரு ராஜகோபாலாச்சாரியார் அவர்கள் கலைமகள் பொங்கல் இதழில் அனுப்பியிருக்கிறார். அதை முதல் பக்கத்திலேயே பிரசுரித்திருக்கின்றனர். இது பொக்கிஷம் என்றால் அது மிகையல்ல. இதே பத்திரிகையில்தான் பாரதியாருடைய கவிதைகளும் இடம்பெற்றிருக்கின்றன. அடுத்தடுத்து மிக சிறப்பான ஒரு பொக்கிஷத்தை நாம் பார்க்கலாம். நன்றி, வணக்கம். அடுத்து பொக்கிஷத்தில் 1890களில் எடுக்கப்பட்ட ஒரு புகைப்படம் இன்றைய மெரினா பீச்சிலிருந்து எடுக்கப்பட்டிருக்கிறது. அவற்றின் பின்னால் தெரிவது சென்னை பல்கலைக்கழகம், மெட்ராஸ் யூனிவர்சிட்டி என்ற பெயரில் இயங்கி வருகின்ற சென்னை பல்கலைக்கழகம். பொக்கிஷத்தில் அடுத்து நாம் இதனை பார்க்கலாம்.